அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு கணக்கில் பயிற்சி 2.8க்கு முன்னாடி இருக்க எக்ஸாம்பிள் சம்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதில் example 2.52. ஸோ ஒரு சீரீஸ் கொடுத்துட்டு அதனுடைய சம் வந்து 5000ஓட அதிகமாக இருக்கும்போது என்னோட வேல்யூ என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், இது வந்து ஜிபியில் இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். ஸோ ஆரோட வேல்யூ எப்படி கண்டுபிடிப்போம்? A2 divide by A1 is equal to 6 divide by 1 is equal to 6 கிடைக்குது. அதே போல் ஆர், இது R1, R2ன்னு எடுத்தோம்னாலும் A3 divide by A2, இதையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். 6 square divide by 6, 6 6 cancel ஆயிடுச்சுன்னா இங்கேயும் 6 தான் வருது. ஸோ அப்போ ஆர் காமன் ரேஷியோஸ் ஈக்குவலாக இருக்கிறதுனால இது வந்து ஜிபியில் இருக்குது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ ஜிபியில் எஸ்என்கான ஃபார்முலா எடுத்து எழுதணும். ஆரோட வேல்யூ கிரேட்டர் தென் 1 அப்படின்றதுனால SN is equal to A into R power n minus 1 divide by R minus 1. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம். இதனுடைய வேல்யூ எப்படி இருக்குன்னு கொஷினில் கொடுத்துருக்காங்க, is greater than 5000 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஏவோட வேல்யூ ஆரோட வேல்யூ அப்ளை பண்ணிக்கலாம். A is equal to 1, R is equal to 6. Apply பண்ணோம்னா 1 into 6 power n minus 1 divide by 6 minus 1 is greater than 5000 கொடுத்துருக்காங்க. இதை சிம்பிளிஃபை பண்ணி என்னோட வேல்யூ கண்டுபிடிக்கலாம். இப்போ 6 power n minus 1 divide by 5 is greater than 5000. இந்த 5 இந்த பக்கம் போச்சுன்னா 6 power n minus 1 is greater than 5 5 sir 25, 3 0 25,000 கிடைக்கும். அப்போ 6 பவர் என்னோட வேல்யூ என்னவா இருக்கும்? 25,000. இந்த மைனஸ் இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் 1 ஆகிடும். ஓகே, இப்போ நமக்கு டேரெக்டாக அப்படியே போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்னா 6 power 1, 6 power 2, 6 power 3, 6 power 4 இதனுடைய வேல்யூலாம் கண்டுபிடிச்சிக்கலாம். 6 பவர் 1 6 தான், 6 ஸ்கொயர் 36, அகைன் ஒரு 6 2 1 6, இது கூட 6 மல்டிப்ளை பண்ணால் 2 1 6, மறுபடியும் இது கூட 6 மல்டிப்ளை பண்ணால் 6 6 36, 3 carry 9 12. Again 6 power 5 பார்ப்போம், into 6 36, 3 carry 54 plus 3 54 plus 3 57, 5 carry 12 plus 5 7, 1 carry, again 1. Okay, so 6 power 6 இதை மறுபடியும் 6ஆல் மல்டிப்ளை பண்ணலாம். 36 3 carry 42 plus 3 45, 4 carry, again 42 plus 4 46, 4 carry, again 42 plus 4 46. So இப்போ 6 பவர் 6 என்ன கிடைக்குதுன்னா 46,656. இதுதான் நமக்கு 25,000ஓட அதிகமாக இருக்கும். இது வந்து லெஸ் தென் 25,000. அப்போது 6 power 6, 6 power 6 is greater than 25,000. ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்னோட வேல்யூ என்ன கிடைக்கும்னா 6. இதுதான் நமக்கு தேவையான final answer. Okay, thank you.